சரிப்பா, இருக்கிற காலம் கொஞ்ச காலம் நிம்மதியாக சாப்பிட வச்சு 4 பேர்த்து கூட நான் வாழைக்காயெல்லாம் அறுக்க போயிட்டு இருந்தேன். என்ன வேலைக்கு போனேன்? ஆள் வெட்ட போயிட்டு இருந்தான். அதனால் இப்போ வேலைக்கெல்லாம் போக முடியறதில்ல. அதனால் உனக்கு சாப்பிடவும் முடியறதில்ல. அதனால் இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்து உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன். இருக்கிற காலத்துக்குள்ளே யாரையும் கஷ்டப்படுத்தாமல் கருப்பசாமி உன்னைய நல்லபடியாக வச்சுருந்தா போதுமில்ல. கெட்டவா இந்த இதை குடி. இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இதை நாளைக்கு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க சொல்லிடணும். கிட்டவா இருந்து பார்த்துட்டு போயிரு.